பாமக தலைவர் அன்புமணி அவர்களின் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் இருபத்தி இரண்டு பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்போது அனைவரும் அவருக்கு ஆதரவாக திரள்கிறார்கள் என்கிற வகையில் இதை பார்க்கலாம்.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவில் அவருக்குள் இருந்த அந்த தந்தை மகன் பனிப்போர் என்பது இப்போது வெளிப்படையாகவே பூதாகரமாக வெடித்து ஒரு பிளவை, பிரிவை உருவாக்கி விட்டது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொது தேர்தலில் இருந்தே இருவருக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே ஒரு பெரிய மன விரிசல் இருந்தது. அது அந்த கட்சியினுடைய பொதுக்குழு, அதை தொடர்ந்து நடந்த மாநாடு, அதை தொடர்ந்து ராமதாஸ் நடத்திய கூட்டங்கள், இதையெல்லாம் ஆஹ் அன்புமணி புறக்கணித்ததனுடைய விளைவாக அந்த ஒருங்கிணைப்பு என்கிறதும் கட்சியினுடைய மேல்மட்டத்திலிருந்து நடத்தி அதுவும் முடியாத பட்சத்துல நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகன் என்று பாராமல் குடும்பத்தில் நடந்த விஷயங்கள், அவருடைய அணுகுமுறைகள் எல்லாம் மிக மோசமாக விமர்சித்ததனுடைய விளைவு அன்புமணி தனித்து இயங்குவது என்று முடிவெடுத்துத்தான் இன்றைய தினம் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். ஏற்கனவே அன்புமணியை இளைஞரணி தலைவராக, அதன் பிறகு கட்சியின் தலைவராக போட்ட சூழலில் ஏறத்தாழ ஒரு எழுபது எண்பது சதவீத நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் அன்புமணி பின்னால் தான் அணிவகுத்து நின்றார்கள். அதுதான் இன்று வரையிலும் இருக்கிறது. இன்றைய கூட்டத்திலும் அது வெளிப்படையாகவே தெரிந்துவிட்டது. மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள் கூட்டிய கூட்டத்தில் முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள், அப்படி ஒரு ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் தான் ஆதரவு நிலைப்பாட்டில் திரு ஜி கே மணி உட்பட அங்கே இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை என்பது, இந்த ஆலோசனை என்பது இதன் பிறகு ஒற்றுமைக்கு வருமா என்றால் நிச்சயமாக வருவதற்கு கூட வாய்ப்பில்லை என்று தான் நமக்கு தெரிகிறது. இனி அன்புமணி பாமக, ராமதாஸ் பாமக என்று இரு அணிகளாக செயல்பட போகிறதா அல்லது ராமதாஸ் ஒதுங்கி கொள்வாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சகோதரி.
இனி ஒற்றுமை ஏற்படுவது என்பது சந்தேகம் என்கிற கருத்தை கூறியிருக்கிறீர்கள். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அப்படி ஒரு பிளவு ஏற்பட்டால் அது என்ன விளைவை ஏற்படுத்தும்?
நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை, ஒரு சரிவை உருவாக்கியுள்ளோம். ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சி போய் அவர்கள் தேர்தல் உடன்பாட்டுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே கணிசமான தொகுதிகளை பெற முடியும். இல்லை என்றால் நிச்சயம் முடியாது. அப்படி ஒரு சூழல் உருவாகிற பொழுது ஒரு மிக மோசமான ஒரு பின்னடைவை, சரிவை தான் பாமக சந்திக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருவரும் பிடிவாதமாக, திரு ராமதாஸ் அவர்கள் நான் கட்சியை உருவாக்கினேன், வளர்க்கினேன், வளர்த்தேன், நான் பொது வெளியில செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி இவரை மத்திய அமைச்சராக்கினேன், இளைஞரணி தலைவராக்கினேன், கட்சி தலைவராக்கினேன், இவர் இப்ப தனிச்சையா செயல்பட தொடங்கிட்டாரு அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு சொல்றார். அன்புமணி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எண்பது வயது கடந்து விட்டது, நாற்பது ஆண்டுகளாக அரசியல்ல பயணித்தீர்கள், நீங்கள் வெளியில இருந்து ஆலோசனைகளை மட்டும் தெரியுங்கள், கட்சியை நான் கொண்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய போக்கு இருந்தது. அதனாலதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏவுல தான் நாங்க போகணும்னு சொல்லி பேசி அவரும் அவருடைய மனைவியும் பேசி முடிவெடுத்து அந்த அணியில போயிட்டாங்க. ஆனா ராமதாஸ் அதிமுகவோடு போகணும்னு சொல்லி பேசி அவருடைய கருத்து ஏற்கப்படவில்லை என்பதால் அவர் இன்னுமே அதிகமா கோபம் அடைஞ்சிட்டாரு. ஸோ இந்த கோபத்தை சமாதானப்படுத்துவதற்காக கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு தரப்பினருமே அவர் வெளியில இருக்கிறவங்க, சமுதாய பிரமுகர்கள், கட்சியில் இருக்கிற மூத்த முன்னணி நிர்வாகிகள் அவருடன் ஆலோசனை கலந்து பேசி அது ஒற்றுமைக்கு வழியில்லை என்கிற சூழ்நிலையில தான் நேற்று மருத்துவர் ராமதாஸ் பொங்கி எழுந்து அந்த மிக கடுமையான விமர்சனத்தை அன்புமணி மீது வைத்திருக்கிறார். இதன் பிறகு தொடர்ந்து கட்சியை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் அன்புமணி இன்னைக்கு இறங்கிட்டாரு. எனவே இதில் யாருக்கு வெற்றி தோல்வி என்பதை பொறுத்துதான் கட்சி ஒன்று சேருமா அல்லது யார் விட்டுக் கொடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமகவின் நிலை என்ன என்பது நமக்கு தெரிய வரும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு துரை கருணா. தொடர்ந்து நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒருபுறம் திரு அன்புமணி அவர்கள் பக்கம் பலரும் இணைந்திருக்கிறார்கள், பல மாவட்ட செயலாளர்களும் அவருக்கு ஆதரவாக ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். மறுபுறம் திரு ராமதாஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர்களை பதவியிலிருந்து நீக்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழலை எப்படி பார்க்கலாம்?
நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி is heading towards vertical split, செங்குத்தான பிளவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இதுல வந்து நிர்வாகிகளுடைய பரிபூர்ண ஆதரவு அன்புமணியிடம் இருக்கிறது. இவ்வளவு ஃபுல்லா ஆதரவு இருக்கிறப்போ இப்போ மருத்துவர் ராமதாஸ் என்ன செய்ய முடியும்னா அவர்களை நீக்க முடியும். நீக்க இது ஒண்ணுதான் அவரால் செய்ய முடியும், அதை தாண்டி வேற எதையும் செய்ய முடியாது. இப்ப ஏற்கனவே வந்து அன்புமணிக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த் அவர்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னால, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னால ராமதாஸ் அவர்கள் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார். அந்த இருநூத்தி பதினாறு நிர்வாகிகளுக்கு அழைப்பு, வெறும் பதினஞ்சு பேர் வந்திருந்தாங்க, இருநூத்தி ஒரு பேர் வந்தார். இதுல இருந்தே பார்ட்டி மொத்தமும் அப்படியே வந்து அன்புமணிக்கு பின்னால இருக்கு. இதுல ஆக்சுவலா என்ன விஷயம்னா, இந்த பார்ட்டி நிர்வாகிகளை பொறுத்தளவுல ராமதாஸ் அவர்களை வந்து தலைவராகவும் அன்புமணியை எதிர்காலமாகவும் பார்க்கிறார்கள். இதுல வந்து எதிர்காலத்துல இன்வெஸ்ட் பண்றதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு இதை நோக்கி இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போய்கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இதோடைய கல்மினேஷன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடை. ஆனா இப்ப இரண்டா உடையக்கூடிய அளவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ராமதாஸ் இது வரைக்கும் சொல்லல. இப்ப அன்புமணி மேல அவர் நிறைய புகார் சொல்லுகிறார். அன்புமணி தரப்புல யார் யாரெல்லாமோ அவரை குறை சொல்லி பதிவிடுகிறார்கள், எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் இந்த காரணத்தினால தந்தையும் மகனுமாகிய நாங்கள் இரண்டு பேரும் அடித்துக் கொள்ளுகிறோம் சொல்லி இந்த காரணத்தை சொல்ல மறுக்கிறாங்க. கோர் ரீசன் என்ன? வெறும் முகுந்தன் விஷயத்துக்காகவா ஒரு கட்சியை உடையும் அப்படியா நினைக்கிறீங்க? அப்படின்னா இதை தாண்டி முகுந்தன் வெறும் ட்ரம்ப் கார்டு, இதை தாண்டி ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து பர்சனலான ஒரு விஷயம்னு நான் கேள்விப்பட்டேன். அதை பகிரங்கப்படுத்த முடியாது, பொதுவெளியில் நான் சொல்ல முடியாது. அதுல ஆரம்பிச்சது. ஆனா ஒண்ணு, எப்போதுமே அந்த குடும்ப கட்சியா இருக்கிற ஒரு கட்சிக்கு இந்த விதமான பிரச்சனை ஏதோ ஒரு காலத்துல வந்தே தீரும். இவருடைய குடும்ப பிரச்சனை அரசியல் பிரச்சனையாக வெடிக்கும், அது பிளவை நோக்கி போகும். இன்றைக்கு அந்த இடத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நகர்ந்து இருக்கிறது.
திரு கோலாகல ஸ்ரீனிவாசன், நீங்க இது ஒரு குடும்ப பிரச்சனை கட்சி பிரச்சனையாகவும் மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஸ்பிளிட்டா இது நடக்கல. பெரும்பாலான நிர்வாகிகள்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லோருமே அன்புமணியின் பக்கம்தான் நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனா டாக்டர் ராமதாஸ் நிறுவனர், கட்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, எல்லோரும் நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு உத்தரவாவே போடக்கூடிய நிலைதானே இருக்கு.
ஆமாங்க, அவர் உத்தரவு தான் போடுவாரு.
ம்
அதை மீறி அத்தனை பேரும் அன்புமணிக்கு பின்னால இருக்காங்க. அப்ப ராமதாஸ் என்ன எழுத்து எடுப்பாரு? அவங்க அத்தனை பேரையும் நீக்கிறேன் பாரு. அப்போ நீக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்னங்க செய்வாங்க? அதுதான் பிளவுன்னு நான் சொல்றேன்.
ம் இந்த பிளவு என்பது என்னவா மாறும்னு நினைக்கிறீங்க?
ம்
ஏன்னா இப்போ ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார், உறுப்பினர் அட்டையை கொடுக்கிறார், மாவட்ட செயலாளர்களுடனான ஒரு ஆலோசனை கூட்டத்தை டாக்டர் ராம் அன்புமணி நடத்துகிறார். சோ அடுத்த கட்டமா டாக்டர் ராமதாசனுடைய நிலைப்பாடு இந்த விவகாரத்துல என்னவாக இருக்கும்?
இல்ல, ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டாரு.
ம்
நான் தான் தலைவர், நான் தான் நீக்குவேன் சேர்ப்பேன் எல்லாம்னு.
ம்
இப்போ இது அன்புமணி ஏற்க தயாரில்லை. ஏற்கனவே அவர் தலைவராக இருந்தவர் தான் செயல் தலைவரா டிகிரேட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா அமித்ஷா வர்றதுக்கு முத நாள் தான் அந்த காரியத்தை அவர் பண்ணாரு.
ம்
அப்படின்னா என்ன ஆகும்? உடைந்த நிலையில ராம்தாஸ் அவர்கள் நடுவாக இருப்பார், அன்புமணி அவர்கள் என்டிஏவில் தொடர்வார்.
இப்ப இன்றைய டாக்டர் அன்புமணி அவர்களுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திலகபாமாவை கூட பொருளாளர் பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டு அதற்கு மாறாக இன்னொருவரை அந்த பொறுப்பில் நியமித்திருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். இப்ப இந்த போன்ற நடவடிக்கைகள் இனி தொடரும் இல்லையா? யார் யாரெல்லாம் அன்புமணியின் பக்கம் நிற்கிறார்களோ அவர்களை நீக்கக்கூடிய நடவடிக்கை டாக்டர் ராமதாஸ் தொடரும் பட்சத்துல அது செல்லுபடி ஆகுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
இல்ல, அது செல்லுபடி ஆகுமா இல்லையா அப்படிங்கறத பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலாஸ் இருக்கு இல்லையா, அந்த பைலாஸ் தீர்மானிக்கும்.
ஆமா.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பைலாஸ் படி அப்படி நீக்குவதற்கான அதிகாரம் ராம்தாஸ்க்கு இருக்கிறதுன்னு வச்சுப்போம். அப்ப நீங்க கோர்ட்டுக்கு போனாலும் செல்லாது. அது நம்ம பைலாசம் படிச்சு பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆனால் ஒருவேளை அவருக்கு அதிகாரம் இருந்து அந்த அதிகாரத்தின் கீழ் இந்த நிர்வாகிகளை அவர் வந்து நீக்குகிறார்னு வச்சுப்போம். அப்ப நீக்கப்பட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஒண்ணு கூடி என்ன செய்வாங்க? ஒரு புதிய கட்சியை அமைப்பாங்க, இல்லாட்டி போட்டி பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குவாங்க. அதனாலதான் இதுல பிளவு வரும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கூட்டணி விவகாரங்கள்ல முடிவெடுக்கிறதுல தான் இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சை தொடங்கி இருக்கிறது. அது முகுந்தன் நியமனம், தமிழ்குமரன் நியமனம் அப்படின்னு பல காரணங்களை டாக்டர் ராமதாஸ் பட்டியலிடுகிறார். இப்போ டாக்டர் அன்புமணியின் பக்கம்தான் ஒட்டுமொத்த பாமகவும் நிற்கிறது அப்படின்னா கூட்டணி தொடர்பான முடிவுல ஒரு உறுதி நிலைப்பாட்டை டாக்டர் அன்புமணி எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
ஆமா, நிச்சயமா அவர் வந்து என்டிஏ பக்கம் இருப்பார். ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, இந்த கூட்டணி விஷயம் சம்பந்தமா தான் இந்த முரண்பாடு, ராமதாஸ் இப்படிலாம் நடந்து கொள்ளுகிறார் அப்படின்னு நீங்க இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, இதுல வந்து லாஜிக்கலா ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்கு. ராமதாஸ் அவர்கள் இப்ப நேற்றைக்கு கொடுத்த பிரஸ் மீட்லயே என்ன சொல்லுகிறார், எங்களுடைய நேச்சுரல் அலை அதிமுக, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னு மக்களவை தேர்தலின் போது சொன்னேன், இவர்கள் வைக்கல, பிஜேபியோட வச்சாங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த நேச்சுரல் அலையான அதிமுகவை என்டிஏவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்டிஏவுக்குள்ள பிஎம்கே தொடர்றதுல என்ன பிரச்சனை ராமதாஸ்க்கு? அதையே எதிர்க்கணும். சோ அவர் சொல்லுகிற வார்த்தையிலே நிறைய முரண்பாடு இருக்கு. அதனால தான் சொல்றேன், இது வெறும்
இல்ல ஒரு டிசைடிங் டிசைடிங் அத்தாரிட்டியா நான் தான் இருக்கணும், முடிவெடுக்கும் அதிகாரம் என்பது என் கைகளுக்கு உட்பட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில ராமதாஸ் ஒரு கால் எடுக்கிறாருன்னு பார்க்க கூடாதா?
சார்? அப்படியே நீங்க முடிவெடுங்க சார். இப்போ அன்புமணி என்ன முடிவெடுத்திருக்காரு? என்டிஏல இருக்கிறதுங்கிறதான அவருடைய ஆசை. சரி, நீங்க நேச்சுரல் அலைன்னு சொன்ன அதிமுக எங்க இருக்கு? இப்ப என்டிஏல தானே இருக்கு.
திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ், நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்றைய கூட்டத்தில் தற்போது அன்புமணி பேச தொடங்குகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் இருக்கின்ற உறுப்பினர்களுடைய புதுப்பித்தல் சம்பந்தமாக இங்கே ஐந்து மாவட்டத்தின் செயலாளர்கள், தலைவர்கள் மற்றும் ஒன்றிய, பேரூர், நகர நிர்வாகிகள் இங்கே கூடியிருக்கின்றோம். இது ஒவ்வொரு முறை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற நிகழ்வு. இதை நீங்கள் எல்லோரும் வேகமாக இந்த வேலைகளை செய்ய வேண்டும், விரைவில் முடிக்க வேண்டும்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்ற.